மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, அரசியல் களத்துல வந்து ரொம்ப பரபரப்பாகவே போயின்னு இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
நம்மளுடைய அரசியல்லையும் வந்து ரொம்ப பயங்கரமா பரபரப்பா போயின்னு இருக்கு.
ஆமா ஆமா
இந்த சூழ்நிலையில நம்ம அரசியல எதை பத்தி பேச போறோம்?
நிறைய இருக்கு. ஸோ அந்த வகையில இப்போ பெருசா ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிறது திருமாவளவன் அவர் நடத்தக்கூடிய அந்த மீட்டிங் பத்தி தான்.
ஆமா,
ஸோ அதனால பல சர்ச்சைகள், பல விமர்சனங்கள் அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை தெளிவுபடுத்துற மாதிரி எங்களுக்கும் திமுக கூட்டணிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன மாதிரியான ஒரு விஷயம் அது?
ம் அதாவது மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வந்து என்ன பண்ண போறாங்க, ஒரு மாநாடு நடத்த போறாங்க.
ம் ம் ம்
இதற்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா நேரடி அழைப்பு தரலனாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலயமா அதிமுகவுக்கு என்ன பண்ணாரு, அதிமுக தமிழக வெற்றி கழகத்துக்கு அவர் வந்து அழைப்பு கொடுத்தாரு.
ஆமா.
அந்த அழைப்பு எப்படி கொடுத்தாருன்னா, ஆஹ் நீங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்தாரு. அது வந்து எந்தவித உள்நோக்கமும் இல்லை. அதாவது அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாரு, ஆஹ் விஜய் கூட கூட்டணி வைக்க போறாரு, இப்படி மாதிரி என்ன பண்ணாரு சலசலப்புகள் எழும்பியிருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னா, ஆஹ் அதாவது திராவிட கட்சிகள் வந்து மது ஒழிப்புக்கு வந்து தீவிரமா போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
திமுக முதற்கொண்டு அதிமுக திரா இது போன்ற திராவிட கட்சிகள் வந்து மது ஒழிப்புக்கு அவங்களும் வந்து நல்லா பண்ண குரல் கொடுத்துட்டு வராங்க.
ஆமா.
ஸோ ஏன்னா இப்போ வந்து கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்ததுல அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணாரு இவர் வந்து என்ன பண்ணாரு, மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. அதுல அதிமுக வந்து என்ன பண்ணாங்க, நிறைய அரசியல்லாம் பண்ணாங்க. அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல வந்து நிறைய அரசியல்லாம் பண்ணாங்க, உண்ணாவிரதெல்லாம் மேற்கொண்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து அதிமுக வந்து மது ஒழிப்புக்கு வந்து ரொம்ப ஈடுபாடா வந்து இறங்கி வேலை செய்யறாங்களே, கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்களே, இந்த மாதிரி சூழ்நிலையில அதிமுகவும் இந்த மாநாட்டுல வந்து பங்கேற்கலாம், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
புதுசா கட்சி தொடங்கின நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூட வந்து என்ன பண்றாரு, மது ஒழிப்புக்கு விரோதமா பேசுறாரு, அவர் வேணாலும் கூட கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் பொதுவான ஒரு அழைப்பு தான் கொடுத்தாரு.
விஜய், ஆமா, சாதாரண விஷயம்தான்.
ஏன்னா அவங்களாம் வந்து மது ஒழிப்புக்கு ஆதரவா இருக்கிறதுனால அவங்கள வரலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்தாரு.
ம்
ஆனா டைரக்டாலாம் போயிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ஒன்றும் கூப்பிடல.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒன்று விஷயம் நடந்துடும் போது இதை வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல வந்து பூதாகாரமா கிளப்புனாங்க. நம்ம பாஜக, பாமக இன்னும் மற்ற கட்சிகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதாவது திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து விலகுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க.
ம்
இடையில வந்து பாத்தீங்கன்னா விசிகா சார்பா வந்து என்ன பண்ணாங்கன்னா, திருமாவளவனுடைய சமூக வலைதள பக்கத்துல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்ற வீடியோ தொண்ணூத்தி ஒன்பதுல பேசின வீடியோ வைரலா பரவி வந்தது.
ஆமா.
அதை வந்து என்ன சொன்னா திருமாவளவன் வந்து என்ன பண்ணாரு, அது பழைய வீடியோலாம் இல்ல, அதை ஞாபகப்படுத்துற மாதிரி நான் பேசினேன், ஒரு மீட்டிங்ல நான் பேசினேன், அதை வந்து திருத்தி பேசி போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம நான் போடல, அட்மின் போட்டாங்க, அட்மின் போட்டாங்க, அட்மின் எடுத்துட்டாங்க, அதை பத்தி நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு போனார். ஆனா இதை வந்து என்ன பண்ணாங்க, நிறைய கட்சிக்காரர்கள் வந்து அதை குறிப்பா வந்து பாஜக, பாமக இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து பேசும் பொருளாக்கி அரசியலாக்கி ஒரு குட்டையை கலப்பணும்.
அரசியலாக்கிட்டாங்க. ம்
திமுக வந்து கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கு.
ம் ஆமா.
ஏன்னா நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணாங்க.
இப்போ அதோடைய தாக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல அதிகமா கிளம்பும். அதாவது சொல்ல முடியாது, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு கூட எடுக்கலாம்.
ம்.
அந்த ஒரு சூழ்நிலை திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு கூட்டணி.
ம்.
ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஒரு நிலையில்லாத கூட்டணி, ஒரு எந்த ஒரு கூட்டணியும் இல்லாம இங்க தமிழ்நாட்டுல வந்து சதறி கிடக்குது. ஆனா திமுக மட்டும் அந்த கூட்டணியை கட்டுக்கோப்போட வச்சுட்டு இருக்க. சோ இதே நிலைமை நீடிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா வந்து நம்மளால எழும்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு பக்கமும், பாஜக ஒரு பக்கமும், பாமக ஒரு பக்கமும், இது மாதிரி ஆளு ஆளு என்ன பண்ணாங்க, திமுக கூட்டணியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற வண்ணமாகவே அவங்க பேசிட்டு வந்தாங்க. இந்த கருத்தெல்லாம் திருத்தி திருத்தெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. சோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக நம்ம திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசியிருக்காரு.
ம்.
சந்தித்து பேசி ப்ராப்பரா ஒரு அழைப்பும் கொடுத்திருக்காரு.
ஆமா.
அதாவது தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற ஒரு ஸ்திரமான ஒரு திடமான அதிகாரமிக்க ஒரு ஆட்சினா திமுக ஆட்சி. அந்த ஆட்சியில மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியே வந்து மது ஒழிப்புக்கு வந்து தாராளமா வந்து போராடுறாங்க, கண்டனங்கள் மா மாநாட்டை எழுப்புறாங்க, கண்டனங்கள் தெரிவிக்காங்க.
ம்.
சோ இந்த மாநாட்டுக்கு வந்து திருமாவளவன் வந்து அழைப்பு கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி கூட எல்லாரும் கேட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா திருமாவளவன் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து இந்த மாநாட்டுக்கான அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த மாநாட்டுல திமுக சார்பா ஆர் எஸ் பாரதியும் இளங்கோவனும் டிவி கே இளங்கோவனும் என்ன பண்ண போறாங்க, கலந்துக்கிறாங்க. சோ இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த போராட்டங்களுக்கு, இந்த விமர்சனங்களுக்கு, இந்த சிண்டு மூட்டி வேலை விடுறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணாங்க, திருமாவளவன் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாரு.
ம்.
இதனால கூட்டணி வந்து பலமா தான் இருக்கு, எங்களுக்குள்ள எந்த பிளவும் இல்லை, நான் மக்களுக்காக போராடுறேன். இதே நிலைமையத்தான் திமுகவும் அமுல்படுத்த மது ஒழிப்பு, பூரண மதுவிலக்கு அமுல்படுத்துறதுக்கு வந்து அவங்க வந்து போராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து டாஸ்மாக்லாம் உடனே மூடணும்னா சாத்தியம் இல்லாத காரணம்.
ஆமா.
இதனால நிறைய உலகளாவிய பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு.
ம்.
அதனால அது பொறுமையா தான் கடைபிடிக்க வேண்டும். அது வந்து ஆட்சியில இருந்தாலும் சரி, ஆட்சியில இல்லாதவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா உடனே பண்ணணும்னா முடியாது, அதற்கான நேரத்தை அவங்க எடுத்துக்கொள்வாங்க.
ம்.
ஆனா மது ஒழிப்புல தீவிரமா இருக்குது திமுக. அதுக்கு அந்த கூட்டணியில இருந்து நாங்களும் வந்து என்ன பண்றோம், அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு இந்த கூ மது ஒழிப்பு மாநாடை வந்து நாங்க முன்னெடுக்கிறோம், இதுல திமுகவும் கலந்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணாங்க, திருமாவளவன் வந்து என்ன பண்றாரு, அதிமுகவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கம்பளம்லாம் விரிச்சு போட்டாங்க.
ம். ஆமா.
ஏன்னா அதிமுகல வந்து நிலையான ஒரு கூட்டணி இல்ல, ஸ்ட்ராங்கா ஒரு கூட்டணி வரணும்னா திருமாவளவன் வந்துட்டா நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாயிரும் அப்படின்ற மாதிரி அவரு பே இது சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம்.
ஸோ அதிமுக சைட்ல வந்து கம்பளம்லாம் விரிச்சாங்க. பாஜக வந்து என்ன பண்ணாங்க, சிண்டு மூட்டி வேலைலாம் பார்த்தாங்க, திமுக கூட்டணி உடையணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறோமா திருமாவளவனும் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் சந்தித்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சமரசமாகி கூட்டணியில எந்த பிளவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்குள்ள சுமூகமா தான் போயிட்டு இருக்கு. இந்த மாநாட்டிற்கு திமுகவுக்கும் நாங்க அழைப்பு கொடுத்துட்டோம், அவங்களும் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. இது வந்து மற்றவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு நல்ல தக்க பதிலடி அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அவங்க மூஞ்சில கறியை பூசிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம்.
கண்டிப்பா மது ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ சண்டைகள், இவ்வளோ சர்ச்சைகள் அப்படின்னு வருது. ஸோ அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதோட ரிஃப்ளெக்ட் என்னவா இருக்க போகுதுன்னு இன்னும் வர வரதான் நமக்கு தெரிய வரும். அப்புறம் தினேஷ், இந்த லோன் எல்லாம் தருவாங்க தெரியுங்களா?
ஆமா,
அதுல வந்து குறிப்பா முத்ரா லோன் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அது நம்ம தமிழ்நாட்டிலயுமே நிறைய பேர் வந்து அதுல எடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தின ஒரு கணக்கு வந்து nirmala sitharaman ஏதோ பொய்யாலாம் சொல்லியிருக்காங்களாமே.
ஆமா, முத்ரா லோன் தொழில் முனைவோருக்கான ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய இந்த முத்ரா லோன் திட்டம் தான் இந்த லோன் திட்டம்.
ம்.
இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, சமீப காலத்துல கோயம்புத்தூர்ல வந்து தொழில் முனைவோர், அதாவது தொழில் அதிபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மாநாட்டுல அந்த கருத்துல மாநாட்டுல ஆலோசனை கூட்டத்துல வந்து nirmala sitharaman கலந்து கொண்டாங்க.
ஆமா, அந்த மாநாடு. ம். ம்.
அதுல கூட நிறைய சலசலப்பா நடந்துச்சு.
ஆமா ஆமா.
பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி, உள்ள வைக்கிற கிரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்தது.
ம். ம். ம்.
மன்னிப்பு வீடியோ அதெல்லாம் வந்து ஒரு புறம் இருந்தாலும் ஒரு தவறான தகவலை கொடுத்திருக்காங்க நம்ம nirmala sitharaman. பொறுப்புள்ள பதவியில் இருக்கிற ஒரு அமைச்சர் இந்த மாதிரி ஒரு வடிகட்டு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தமா இந்தியால நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி வங்கி கணக்குல இருக்கான். இதுல வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி என்ன பண்ணாங்க, கடன் கொடுத்திருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஆறு கோடி பேருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த கடன் கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா நீங்க கோயம்புத்தூர்ல எடுத்துட்டீங்கன்னா இருபது லட்சம் பேருக்கு பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பது கோடி என்ன கொடுத்துருக்காங்க, கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஆலோசனை கூட்டத்துல அந்த தொழிலதிபர்கள் மத்தியில என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. இதை கண்டிக்கிற விதமா நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai என்ன பண்ணிருக்காரு, இது ஜமுக்காலத்திலேயே வடிகட்டின ஒரு பொய்யா இருக்கே, பாஜகவுக்கு பேர் பொய்யினாலே பாஜக தான், பேர் போனவங்க, அதாவது பொய்களை வாரி வாரி சொல்லுவாங்க, அதாவது உண்மையை வந்து சொல்ற மாதிரியே சொல்லுவாங்க, ஆனா அதுல வந்து அடிக்க வடிகட்ட ஒரு பொய்யா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஆனா இது ஜமுக்காலத்திலேயே வடிகட்டின ஒரு பொய்யா இருக்கு. nirmala sitharaman ஒரு பொறுப்புள்ள ஒரு பதவியில இருந்துகிட்டு நாட்டினோட நிதி அமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லி மக்களை ஏமாத்த முடியுமா?
ம்.
அதுவும் வந்து கோயம்புத்தூர்லயே பெரும்பாலான என்னதுன்னா நகரம்னா தொழில் நகரமா தான் இருக்கு.
ம்.
அங்க தொழிலதிபர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மத்தியில போயிட்டு என்ன பண்றாங்க, இந்த அளவுக்கு பேசுறாங்க. ஆல்ரெடி ஜிஎஸ்டிலேயே அவங்க வந்து வாங்கி கட்டிக்கிட்டாங்க. ஜிஎஸ்டில வந்து ஒரு ஹோட்டலோட உரிமையாளர் வந்து கேட்கிற கேள்விகள்லாம் என்ன பண்றது ஏது பேசுறது தன் திக்கு திணற நின்னாங்க.
ஆமா.
ஆனா இந்த அளவுக்கும் வந்து என்ன பண்ணாங்க, அடி வாங்கியும் இந்த அளவுக்கு ஒரு பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் தரப்புல இருந்து என்ன சொல்றாரு இந்த முத்ரா லோனு கடனை பத்தி? ஏன்னா நிதி அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றாங்க, புள்ளி விவரமா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா அவர் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு. என்ன அறிக்கைனா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கோவையில் நாற்பத்தி ஒண்ணு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள். இதில் இருபது லட்சம் பேருக்கு முத்ரா கடன் வழங்கி இருப்பதாக கூறுவதும், அது இல்லாம நாடு முழுவதும் முப்பத்தி ஓரு கோடி குடியிருப்புகள் இருக்கிற நிலையில நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி முத்ரா கடன் வழங்கி இருப்பதாக கூறுவதும் ஜமக்காலத்துல வடிகட்டின ஒரு பொய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அந்த கால்குலேஷனே தப்பா இருக்குது. அவங்க சொன்ன ஒரு கால்குலேஷனும் ரெண்டாயிரத்தி பதினொன்று படி அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததை விட இந்த கால்குலேஷன் வந்து பயங்கரமா இடிக்கு இடிக்குதே. ஆனால் வந்து இது எந்த அளவுக்கு வந்து ஒரு வடிகட்டின பொய்யா இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் சிந்தித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நிதியாண்டு காலத்துல நீங்க எத்தனை பேருக்கு வந்து முத்ரா லோன் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு வெள்ளை அறிக்கை வந்து என்ன பண்ணணும், நீங்க வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஏன்னா பாஜக வந்து எந்த அளவுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மக்கள் கிட்ட போய் நீங்க பேசினா கூட அவங்க திருப்பி கேள்வி கேட்பாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து என்ன பண்ணிச்சுன்னா செல்போன்ல வந்துருச்சு.
ம்.
அதுவும் இல்லாம சமூக வலைதளங்கள் எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கு.
ம்.
நீங்க எங்கேயுமே போய் மாட்டிக்க முடியாது. அதாவது ஒரு குக் கிராமத்துல போயிட்டு நீங்க ஜனங்களை ஏமாத்தலாம், வடநாட்டுல ஏமாத்தலாம், ஆனா தென்னாட்டுல வந்து அப்படி ஏமாத்த முடியாது. முக்கியமா தமிழ்நாட்டுல அப்படி யாரும் ஏமாத்த முடியாது. பொய் பரப்புரைகளை நீங்க பரப்ப முடியாது.
ம்.
தமிழ்நாட்டுல பிறந்த நம்ம நிர்மலா சீதாராமனுக்கு இதுக்கு தெரியவே இல்லை.
ம்.
அந்த மாதிரி ஒரு புள்ளி விவரத்தை, தவறான புள்ளி விவரத்தை சொல்லி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்று செல்வ பெருந்தகையை விமர்சித்திருக்காரு. ஏன்னா இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஊழல் பண்றாங்க, கையால் ஆடுறாங்க, இது மக்கள் மேல வந்து எந்த அளவுக்கு வந்து சுமைகளை சுமத்துறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா வந்து இவங்களுடைய மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குல்ல, இந்த காப்பீடு திட்டத்திலேயே பயனடையாதவங்க பேர்லாம் பயனடைஞ்சு அந்த பணத்தை எப்படி எடுத்திருக்காங்க ஆஸ்பத்திரியில அப்படின்ற விஷயம்லாம் நான் சமீப காலமா பரவி வந்தது.
ம்.
அந்த அளவுக்கு இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒருத்தர் பேர் மேல லோன் இல்லைன்னா கூட லோன் எப்படி வாங்கினாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் வெளியே வரும் அப்படின்ற நம்ம சொல்லலாம். இந்த அளவுக்கு பாஜக வந்து இந்த அளவுக்கு பொய் பரப்புரைகளை பேசுறாங்க, மக்களை ஏமாத்திட்டு வராங்க. மக்கள் நிச்சயமா தக்க பாடத்தை புகுட்டுவாங்கன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
கண்டிப்பா செல்வப்பெருந்தகை வந்து இதை பத்தி தெரியவும் அவர் இதுக்கு இதை வச்சு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி தெரியாத விஷயத்துக்கு அவங்க எந்த அளவுக்கு பொய்யான கணக்குகள் காட்டியிருக்காங்க அப்படின்றது வந்து கண்டிப்பா கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ மக்களை ஏமாத்திட்டு எவ்வளோ அளவுக்கு வந்து அவங்க இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றதே தெரியல. ஸோ பார்ப்போம் இன்னும் பாஜக எங்க எங்க போறாங்க, என்னென்ன பண்றாங்க, இன்னும் எவ்வளோ பொய்யான ஒரு அறிக்கைகளை கொடுக்க போறாங்க அப்படின்னு. அப்புறம் தினேஷ், இப்போ வந்து பாஜக வந்து எல்லா விஷயமும் அவங்க ஒரு சைடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்துட்டு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழின்லாம் வேற சொல்றாங்களாமே, என்ன விஷயம்? எப்படி எல்லாரும் ஒரே மொழியை யூஸ் பண்ண முடியும்?
அதாவது அதுதான் பாஜக வந்து மக்களை எந்த அளவுக்கு அடிமையாக்கி அரசாள முடியும் அப்படின்றதுக்கு ஒரு நிறைய உதாரணங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
அதுல ஒரு உச்சபட்ச ஒரு இதுதான் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே தேர்தல்.
ம்.
இந்த ஒரு கொள்கையை அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, கொண்டு வர போறாங்க அப்படின்றது சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம அமித்ஷா ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி உள்துறை அமைச்சகத்துக்கு முன்பா வருகிற ஆஹ் தகவல்களும் தொடர்புகளும் எல்லாம் இந்தியிலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டாராம். அதாவது இந்தியிலேயே எல்லாமே இது பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அது அதாவது ஆஹ் இந்திய ஆட்சியில வந்து அலுவல் மொழியை வந்து ஆங்கிலமா இருக்குதுன்னு சொல்றது எல்லாமே தெரியும். அவங்கவுங்க தாய்மொழியை அவங்க வந்து இஷ்டத்துக்கு அலுவல் மொழியா ஏத்துக்கலாம் அப்படின்னு. இந்தி மட்டும்தான் அலுவல் மொழி அப்படின்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இந்தி மட்டும்தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அதற்கு வந்து நிறைய எதிர்ப்புகள்லாம் இருந்தது, வரலாறு சரித்திரம்லாம் இருக்கு. இந்தி திணிப்புக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து எதிர்ப்பு வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து அது கடுமையா எதிர்த்திருக்காங்க அப்படின்றது வரலாறு சான்றெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன பண்ணல, அமித்ஷாவும் மோடியும் வந்து உணர்ந்துக்கவே இல்லை. அதனால வந்து என்ன பண்ண போறாங்க, ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ இவர் அமித்ஷா வந்து இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருல, அதாவது உள்துறை அமைச்சகத்துல வந்து இனி வந்து எல்லாமே இந்தியா தான் இருக்கும், அறிவிப்பு தொடர்பு எல்லாமே இந்தியா தான் இருக்கு. இதுக்கு வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்களுக்கு வந்து அமித்ஷாக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களாம்.
ம்.
ஸோ இது அந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து தீயா பரவி இருக்கு. அவங்க வந்து அமித்ஷாக்கு வந்து ஆப்போசிட்டா எழும்பி இருக்காங்க அப்படின்றாங்க. கூட்டணி கட்சிகளும் அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா வக்பு வாரி சட்டத்திலையும் அவங்க திருத்தம் கொண்டு வரும்போது அவங்க கூட்டணியில வந்து நிறைய பேர் அகைன்ஸ்டா இருந்தாங்க. அதனால அந்த விஷயத்தை அப்படியே விட்டாங்க. இப்பவும் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை இந்தி திணிப்பு அப்படின்ற விஷயங்களை கொண்டு வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஆப்போசிட்டா எழும்பியிருக்காங்க. கூட்டணி கட்சிகளும் சில சலசலப்புகள் வந்திருக்கா மாதிரி நம்மளுக்கு விஷயம் வந்திருக்கு. உள்துறையில இருந்து வருகிற இப்போ ஒரு ஃபேக்ஸா இருக்கட்டும், ஒரு அறிவிப்பா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஹிந்தியில தான் வரும், இங்கிலீஷ்ல வரவே வராது.
ம்
அது வந்து சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு நம்ம அமித்ஷா. அவங்க ஆபீஸ்ல செய்ய வேலை செய்யற எல்லாருமே, அதாவது ஹையர் ஆபீசர் முதற்கொண்டு கிளீன் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலை செய்யறவங்க வரைக்கும் என்ன பண்ணோமா, ஹிந்தி கம்பல்சரி ஹிந்தி உங்களுக்கு தெரியும். இங்கிலீஷ்ல தான் பேசக்கூடாது, ஹிந்தியில தான் பேசணும்.
ம்
நான் வந்து தண்ணி குடிக்க போறாங்களா இல்லை இங்கிலீஷ்ல தான் பேச போறோம், நான் லீவ் எடுக்கணும்னா இங்கிலீஷ்ல தான் பேசணும், நீ லெட்டரா வந்து லீவ் லெட்டர் கொடுக்குறீங்களா அதுவும் ஹிந்தியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காராம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஹிந்தி கா ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசுல வந்து வேலை கிடைக்கும் அப்படின்றது கன்ஃபார்மா தெரியுது. ஏன்னா வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்திய திணிக்கிறாங்க, அதாவது இந்தின்ற ஒரு விஷயம் வந்து என்னன்னா நமக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாம்னா வச்சுக்கலாம், அப்படிதான் ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இது என்ன பண்ண, இதுதான் வேணும்ன்றத நம்ம மேல திணிக்கிற விஷயமா இருக்கு. இதை வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இன்னொரு ஒரு மொழிப்போர் போராட்டம் நடக்கணும்னு சொல்லிட்டு பாஜக விரும்புது அப்படின்றத நம்ம நினைக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டா இந்த தமிழ்நாட்டுல பாஜக எந்த அளவுக்கு வந்து செதறி போகும் அப்படின்றதுல எந்த வித அச்சமும் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்பாக மொழிப்போர் வந்து நான் பயங்கரமா நடந்திருக்கு.
ம்
இந்தி இந்தி திணிப்புக்கு எத்தனை பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே இது ஒரு வரலாற்று சாதனை தான் தெரியும்.
ஆமா. ம்
தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து ஒரு போர்க்களமா ஆகியிருக்கு அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா அமித்ஷாவுடைய இந்த நடவடிக்கை குறித்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக காரங்க, தமிழ் உணர்வுகள் இருக்கிற பாஜக காரங்க யாருமே வாயை திறக்க மாட்டாங்க.
ம்
என்ன விஷயம் இது விஷயம் இதுனா ஒரு அதிகார போக்கா இருக்கு. உள்துறையிலேருந்து வர எந்த ஒரு தகவலும் ஆஹ் தொடர்புகளும் வந்து இந்தியில மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்காது அப்படின்ற ஒரு அதிகார போக்கு அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல.
ம்
இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா இவங்க கூட கூட்டணியில இருக்காங்கல்ல.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவை எடுத்துங்களேன்.
ஆமா. ம்
ஆந்திரால வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து தாய்மொழி தெலுங்கு, அவங்க பேசுறது தெலுங்கு தான். அதாவது தெலுங்கை விட்டு கொடுத்துட்டு இந்தியா அவங்க பிடிப்பாங்க, ஏத்துப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டா இருக்கும். இன்னொரு பக்கம் பீகார், அவங்க தாய்மொழியை விட்டுட்டு இந்தியை ஏத்துப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு.
ம் ம்
இது போல கூட்டணியில இருக்கிற ஒவ்வொருவரும் அந்தந்த அவங்க தாய்மொழியை விட்டுட்டு இந்திய பிரபலமா ஏத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு.
ம்
இது வந்து சும்மா வந்து இவங்க வந்து போற போக்குல சொல்லிட்டு போறாங்க, இதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்ல அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது வந்து என்னன்னா சின்னதா விதைக்கிறாங்க. விதையா இருக்கும் போது அது என்ன பண்ணணும், அழிச்சிடணும். அது செடியா வளர விட்டு அப்புறம் செடி தானப்பா வளர்ந்துருக்கு வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அது திருப்பி மரமா மாறிச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா.
அதனால வந்து ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு சென்னையில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா போர்டு வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹிந்தியில வந்திருக்கும், அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வந்திருக்கு, தமிழ்ல இருந்திருக்காது. அப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அந்த போர்டெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அழிச்சாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து பெரியமேடு பகுதியில பார்த்தீங்கன்னா ஈவேரா சாலை அப்படின்றது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழ்ல எதுவும் இல்லை, ஹிந்தி இங்கிலீஷ்ல மட்டும் தான் எழுதுனாங்க.
ம்.
அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதுனாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இங் ஹிந்தியில போயிட்டு என்ன பண்ணாங்க, எல்லாரும் அழிச்சாங்க, கருப்பு மையத்தை அழிச்சாங்க.
ம்.
அப்பவே வந்து என்ன பண்ணாங்க, பயங்கர வந்து இதுவாச்சு. அப்புறம் திருப்பி எல்லாரும் போர்டு மாத்தி விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு சின்னதா ஒரு விஷயம் வரும்போது ரியாக்ட் பண்ணும்போது ஆஹ் ஒன்றிய அரசு வந்து அது வந்து என்ன பண்ண மொழியில வந்து நம்ம கையை வைக்க கூடாது அப்படின்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு வந்து ஒரே நாடு ஒரே மொழியை வந்து அமுல்படுத்த போறாங்க. அதற்கு ஒரு உதாரணமா தான் அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சகத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்தியா மாத்திருக்காரு. எல்லா ஊழியர்களுக்கும் வந்து ஹிந்தி தெரியணும், எல்லா அலுவல் மொழியும் இந்தியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. ஸோ ஒரு மொழி போருக்கு வந்து திருப்பவும் அவங்க வந்து வழிவகுக்கிறாங்க அப்படின்றத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. திரும்பமாய் ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஒரு மொழிக்காக போர் நடக்க போகுது அப்படின்றத இவங்களே ஏற்படுத்தி கொடுக்குறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. இதை குறித்து பாஜக, தமிழக பாஜக யாருமே வந்து வாயை திறக்காததும் ஒரு வியப்பா இருக்கு. ஏன்னா தமிழ், தமிழர்கள், தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தூக்கி பிடிக்கிற தமிழக பாஜக சார்ந்த தமிழர்களும் இதை குறித்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு அடி பண்ணிடுறாங்க அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை இருக்கு. ஸோ நீங்க என்னதான் எடுத்துட்டு வந்தாலும் என்னதான் இது பண்ணாலும் தமிழ்நாட்டுல உங்க பாச்சா பலிக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நீங்க மற்ற மாநிலங்கள்ல வந்து நீங்க வந்து செயல்படுத்திக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலமும் அவங்க தாய்மொழி வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதுல வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ எல்லா இடத்துலயும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பயங்கரமா அடிதான் விழப்போகுது. ஸோ தமிழ்நாட்டுல உங்க பாச்சா பலிக்காது, அதுல வந்து இங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா இந்த ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் இதெல்லாம் நடைமுறைக்கு வருமா, வந்தால் அது எந்த அளவுக்கு ஒத்து வரும் அப்படின்றத நாம இனிமேல் பார்க்கலாம். அப்புறம் தினேஷ், இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு விஷயம் நம்ம ஃபர்ஸ்டே பேசணும்.
ம்
ஸோ அதை பத்தி அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இந்த மது ஒழிப்பெல்லாம் பிஹெச்டி முடிச்சிட்டோங்க, திருமாவளவன் வந்து இப்பதான் எல்கேஜி வந்திருக்காரு, ஸோ இதுக்கப்புறம் என்னன்றதை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமான பேச்சு வச்சிருக்காரு. அதுக்கு திருமாவளவன் ஒரு சூப்பரான பதிலடி கொடுத்திருக்காராம்.
ஆமா, அவரும் பதில் சொல்லிடுறாரு, நாங்க நாங்க எல்கேஜியாவே இருக்கட்டோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அன்புமணி வந்து அவர் சொல்றது வந்து அவர் அது மாதிரி பேசிட்டு போட்டோம், எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசிய லெவல்ல வந்து மதம் ஆஹ் இதை வச்சு என்ன பண்றாங்க, ஒரு அரசியலை வந்து என்ன பண்றாங்க, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆமா.
ஆனா தமிழ்நாட்டுல மதத்தை வச்சு அவங்க எதுவுமே பண்ண முடியாது. அதனால தலித், தலித் அல்லாதவர்கள் இந்த சாதிய பிரச்சனை வந்து பாமக வந்து திணிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
அது உண்மையாவும் கூட ச இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருதுறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கும்பொழுது பாமக பிஹெச்டி முடிச்சு என்ன பிரயோஜனம்? அதாவது இந்த மது ஒழிப்புல நீங்க பிஹெச்டி படிச்சதாகவே இருக்கட்டும், அதுல எந்த வித மாற்று கருத்துல நீங்க பிஹெச்டி எல்லா அதோட ஹையர் டிகிரி கூட நீங்க முடிச்சுக்குங்க. ஆனா இதனால வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனமா இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
திருமாவளவன் எல்கேஜியா இருந்தாலும் ஆளும் கூட்டணி கட்சியில இருந்து அவர் வந்து தைரியமா வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றத ஒண்ணு நடத்தி காட்டுறாரு. ஸோ நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? நீங்க மது ஒழிப்பு மாநாடு நீங்க இது வரைக்கும் நடத்திருக்கீங்களா?
ஆளும் கட்சியில் இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சியில் இருக்கும்போதும் சரி, நீங்க பண்ணிருக்கீங்களா? இது வரைக்கும் பண்ணவே இல்லையே. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல எல்லாரும் வேட்டியை வரிஞ்சு கட்டின்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நாளைக்கு தான் அதை அரசியல் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. ஆனா அதை கண்டினியூ நீங்க எடுத்துட்டு வந்து அதுக்கு அதுக்காக போராடணும், அதுக்காக ஒரு ரெமெடி வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க யாரும் எதுவும் பண்ணல. ஆனா ஆளும் கட்சி கூட்டணியில இருந்தாலும் மக்கள் நலனுக்காக நான் வந்து இந்த விஷயத்தை செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, இதனால எங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா யார் எழுமுனாலும் அதை பத்தி நாங்க கவலைப்படவே இல்லை, நாங்க வந்து மக்களுக்காக நிக்கிறோம் அப்படின்றத தைரியமா வந்து என்ன பண்ணியிருக்காரு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க வந்து பிஹெச்டி முடிச்சாலும் அதுக்கு ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் இல்லாம தான் இருக்கு. நீங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது நான் இதை பண்ண, ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து அப்படிதான் பழைய கதையை தான் பேசணுமே கண்டி, பழைய மாவு அரைத்த மாவு தான் அரைக்கணுமே கண்டி, புதுசா நீங்க எதுவுமே பண்ற மாதிரி இல்லை.
ம்
அப்படி பண்ணலனா கூட பண்றவங்களே நீங்க என்ன பண்ணணும், ஊக்குவிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்கல அதனால வந்து நாங்க முரட்டு முரட்டு பிடிப்போம் அப்படின்ற மாதிரி நிக்கிறாரு. என்ன கோவம்னா, பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அவர் அழைப்பு விடுக்கல, அதிமுக கூட அழைச்சாரு, புதுசா கட்சி தொடங்கின விஜய கூட அவர் அழைச்சாருப்பா, எங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்கவே இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அவர் என்ன பண்ணிருக்காரு, நான் பிஹெச்டி முடிச்சிருக்கோம் எல்கேஜி அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேர் பண்ணி பேசுறாரு.
ம் ம் ம்
எல்கேஜியா இருந்தாலும் அந்த கட்சி எந்த அளவுக்கு வந்து ஈடுபடுறாங்க, எந்த அளவுக்கு வீரியம் அடைகிறாங்க.
ம்
பிஹெச்டி முடிச்சாலும் நீங்க எந்த அளவுக்கு சீனியரா இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு பண அரசியலுக்காக நீங்க வந்து இது போக்கு போடுறீங்க, ஒரு பதவி அரசியலுக்காக நீங்க என்னென்ன விஷயம் பண்றீங்கன்றத தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துல அதை தான் வந்து என்ன பண்ணாரு திருமாவளவன் வந்து விளக்கி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல வந்து நீங்க பிஹெச்டி படிச்சதா இருக்கட்டும், நாங்க எல்கேஜி படிச்சதா இருக்கிறோம், நாங்க அந்த எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை போராடுறோம் அப்படின்ற மாதிரி திமுகவும் இதற்கு கை கொடுத்துருக்கு, அவங்க சார்பாக வந்து கலந்துக்கிறாங்க. உங்களுக்கு வந்து என்ன பண்ணா இவர் என்ன பண்றாரு, அழைப்பு கொடுக்கலாம்னாலும் நாங்க அதை ஆதரிக்கிறோம்னு சொல்றவரு என்ன பண்ணிருக்கணும், நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், அதை சொல்லிட்டு கம்முன்னு போயிட்டு நீங்க ஆதரவு கொடுத்துருக்கணும்.
ம்
அதை விட்டுட்டு நீங்க பிஹெச்டி படிச்சிருக்கேன், நீ எல்கேஜி அப்படின்ற விமர்சனம் தான் தேவையில்லாத ஒரு விமர்சனமா தான் இது பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சனம் பத்திரிகையாளர்கள் இதை குறித்து விமர்சிச்சிருக்காங்க.
கண்டிப்பா இந்த மது ஒழிப்பு மாநாடு எந்த அளவுக்கு ஒரு சக்சஸை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இனி வரும் நாட்கள்ல தான் பார்க்கணும். மக்கள் வந்து இதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க அப்படின்றதுமே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ கண்டிப்பா எல்லா விஷயமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுன்னா ரொம்பவே சந்தோஷம் தான். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒன்று தான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.